வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க பிசினஸ்ல இருக்கிற பேக்கப் பவர் சிஸ்டம் அது வெறும் செலவா இல்ல ஒரு சொத்தா? அதாவது அது உங்க பணத்தை சும்மா எடுத்துக்கிட்டே இருக்கா, இல்ல உங்களுக்காக பணம் சம்பாரிச்சு கொடுக்குதா? இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். ஒரு சாதாரண செலவா பாக்குற இந்த பேக்கப் பவரை எப்படி ஒரு ஸ்மார்ட்டான ஃபினான்ஷியல் அசெட்டா மாத்துறதுன்னு ஆதாரத்தோட பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. உங்க கரண்ட் பேக்கப் பவர் சிஸ்டம்க்கு நீங்க பண்ற செலவுகள்ல உங்க கணக்கு வழக்குல நேரடியா வராத செலவுகள் என்னென்னு யோசிச்சிருக்கீங்களா? நாம இத மறைமுக வரிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த செலவுகள் தான் உங்க லாபத்தை கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தெரியாமலேயே அரிச்சிட்டு இருக்கு.
சரி, இந்த மறைமுக பவர் வரி அப்படிங்கிறது என்ன? ஏன் பழைய சிஸ்டம்ஸ் உங்க லாபத்தை குறைக்குது? வாங்க பார்க்கலாம். அதாவது இந்த பிரச்சனையோட ஆணி வேர் என்னன்னா, நம்ம பாரம்பரியமா யூஸ் பண்ற டீசல் ஜெனரேட்டரும் இன்வெர்ட்டரும் உங்க பிசினஸ் மேல ஒரு வரி போடுற மாதிரி தான். இது ஏதோ ஒரு தடவை பண்ற செலவு கிடையாது. மாசா மாசம் உங்க லாபத்துல இருந்து ஒரு பங்கை எடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு பெரிய சுமை இது. இப்போ அந்த உண்மையான செலவுகளை கொஞ்சம் பாருங்க. முதல்ல டீசல் விலை, அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டே இருக்கு, நம்ம கண்ட்ரோல்லே இல்ல. அப்புறம் எரிபொருள் வீணாகிறது, திருட்டு போறதுன்னு அது ஒரு தனி கதை. அடுத்தது இந்த சர்வீஸ் மெயின்டெனன்ஸ், அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. இது பத்தாதுன்னு 3-4 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பெரிய தொகையை போட்டு பேட்டரியை மாத்தணும். கரண்ட் கட்டானா ஜெனரேட்டர் ஆன் ஆகுறதுக்குள்ள நம்ம பிசினஸ் நிக்கும், அதனால வர நஷ்டம். கடைசியா பீக் ஹவர்ல கரண்ட் யூஸ் பண்ணா எக்ஸ்ட்ரா ஃபைன் கட்டணும். இது எல்லாமே தான் நம்ம சொன்ன அந்த மறைமுக வரிகள். உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இங்கேதான் ஒரு முற்றிலும் புதிய தீர்வு வருது. The all in one energy asset. நல்லா கவனிங்க, இந்த PuREPower 30.0 அப்படிங்கிறது வெறும் ஒரு மாற்று சாதனம் மட்டும் இல்ல. இது நம்ம எனர்ஜிய மேனேஜ் பண்ற விதத்தையே மாத்தப் போகுது. இது ஒரு செலவு பண்ற கருவி கிடையாது, உங்க கம்பெனியோட ஒரு புது சொத்து. அப்போ இந்த ஆல் இன் ஒன் எனர்ஜி அசெட்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நீங்க தனித்தனியா வச்சிருக்கிற டீசல் ஜெனரேட்டர், அதுக்கப்புறம் பேட்டரியோட ஒரு இன்வெர்ட்டர், அப்புறம் சோலாருக்கு ஒரு தனி இன்வெர்ட்டர், இந்த மூணு தலைவலியையும் தூக்கி போட்டுட்டு இது எல்லா வேலையும் ஒரே ஒரு சிஸ்டம் பாத்துக்கும். ஒரே ஒரு சிஸ்டம். இதனால என்ன நன்மை? உங்க வேலையும் மிச்சம், செலவும் மிச்சம், தலைவலியும் மிச்சம்.
இந்த ஒப்பீட பாத்தீங்கன்னா உங்களுக்கே எல்லாம் புரிஞ்சிடும். இடது பக்கம் பழைய முறை, பல மிஷின்கள், சிக்கலான செட்டப், ஆரம்பத்திலயும் செலவு அதிகம், அதுக்கப்புறம் தொடர்ந்து டீசல் மெயின்டெனன்ஸ்னு செலவு செஞ்சுட்டே இருக்கணும். இது ஒரு காஸ்ட் சென்டர். இப்போ வலது பக்கம் பாருங்க, பியூர் பவர் முறை, ஒரே ஒரு ப்ராடக்ட், ஆரம்ப செலவும் கம்பேர் பண்ணா கம்மி, அதுக்கப்புறம் தொடர்ச்சியா எந்த செலவும் கிடையாது. இதுதான் ஒரு உண்மையான அசெட், அதாவது சொத்து.
சரி, இப்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். வெறும் பேச்சோடு நிறுத்தாம வாங்க நம்பர்ஸ பார்க்கலாம். பழைய சிஸ்டம்க்கும் purepower30.0க்கும் நடுவுல இருக்கிற பண ரீதியான வித்தியாசங்களை நம்ம நேரடியா இப்ப அலச போறோம். இந்த டேபிள் சொல்ற கதை ரொம்பவே தெளிவானது. பாருங்க, டீசல் செலவு இங்க அது ஜீரோ. மெயின்டெனன்ஸ் அதுவும் ஜீரோ. ஒவ்வொரு 3-4 வருஷத்துக்கும் பேட்டரி மாத்தணுமே, அந்த பெரிய செலவு அதுவும் இனிமே கிடையாது. அது மட்டும் இல்ல, பீக் அவர்ல கரண்ட் பில் எகிராம ஸ்மார்ட்டான ஏஐ டெக்னாலஜி அதை பாத்துக்கும். சோ அங்கேயும் உங்களுக்கு பெரிய சேமிப்பு. இந்த மாற்றத்தை நீங்க நேரடியா உங்க பேலன்ஸ் ஷீட்ல பாப்பீங்க. ஜீரோ. இந்த ஒரு நம்பர்ல எவ்ளோ பெரிய விஷயம் இருக்கு பாருங்க. ஜீரோ டீசல் செலவு. யோசிச்சு பாருங்க, இனிமே டீசலுக்காக ஒரு பைசா கூட செலவு பண்ண வேண்டாம். பெட்ரோல் டீசல் விலை ஏறுதேன்னு எந்த கவலையும் இல்ல. பொல்யூஷன் ஃபைன் பத்தியும் கவலைப்பட தேவையில்ல. இது உங்க மேல இருக்கிற ஒரு பெரிய நிதிச்சுமைய மொத்தமா இறக்கி வச்ச மாதிரி.
அடுத்த ஜீரோ, மெயின்டெனன்ஸ் செலவுகளும் ஜீரோ. எப்படின்னு கேக்குறீங்களா? இதுல ஜெனரேட்டர்ல இருக்கிற மாதிரி எந்த மூவிங் பார்ட்ஸும் கிடையாது. அதனால ஆயில் மாத்துறது, ஃபில்டர் மாத்துறதுன்னு எந்த வேலையும் இல்ல. இதோட அர்த்தம் என்ன? உங்க மெயின்டெனன்ஸ் பட்ஜெட்டையே நீங்க தூக்கி போடலாம். மிச்சமாகிற அந்த பணத்தையும் நேரத்தையும் உங்க பிசினஸ் வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம்.
இது வெறும் பணத்தை மிச்சம் பண்றது மட்டும் இல்ல, உங்க பிசினஸ ஒரு செகண்ட் கூட நிறுத்தாம பாத்துக்கிறது. வெறும் 4 மில்லி செகண்ட்ஸ், அதாவது நீங்க கண்ணை சிமிட்டுற நேரத்தை விட பல மடங்கு வேகமா கரண்ட் போன அடுத்த நொடி இந்த சிஸ்டம் ஆன் ஆயிடும். உங்க கம்ப்யூட்டர்ஸ், மிஷின்ஸ் எதுவுமே ஆஃப் ஆகாது. ஒரு கஸ்டமர் ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட அவங்களுக்கு கரண்ட் போனதே தெரியாது. இதனால உங்க பிசினஸ்க்கு வேலை இழப்புங்கிறதே ஜீரோ. ஓகே, இது வரைக்கும் செலவுகளை எப்படி ஜீரோ ஆக்குறதுன்னு பார்த்தோம். இப்போ இன்னொரு படி மேல போய் இந்த சிஸ்டம் எப்படி உங்களுக்காக பணம் சம்பாதிச்சு கொடுக்கற ஒரு லாபமயமா மாறுதுன்னு பார்க்கலாம். இதுதான் இந்த டெக்னாலஜியோட உண்மையான சக்தி.
97%. இந்த சிஸ்டமோட ரவுண்ட் ட்ரிப் எஃபிஷியன்சி 97%. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க 100 யூனிட் கரண்ட்டை இந்த பேட்டரியில ஸ்டோர் பண்ணீங்கன்னா அதுல 97 யூனிட்டை நீங்க அப்படியே திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 3% தான் லாஸ். ஆனா பழைய சிஸ்டம்ஸ்ல இந்த இழப்பு ரொம்பவே அதிகமா இருக்கும். இங்க ஆற்றல் வீணாகிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படின்னா நீங்க போடுற ஒவ்வொரு ரூபாயும் உங்களுக்காக முழுசா உழைக்குதுன்னு அர்த்தம்.
இதோட புத்திசாலித்தனமே இது வேலை செய்யற விதத்துல தான் இருக்கு. இதுல இருக்கிற ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு, ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜர் மாதிரி உங்களுக்காக 24/7 வேலை செய்யும். அது என்ன பண்ணும்னா, முதல்ல கரண்ட் விலை கம்மியா இருக்கிறப்ப, அதாவது ஆஃப் பீக் ஹவர்ஸ்ல கரண்ட்டை வாங்கி பேட்டரியில ஸ்டோர் பண்ணிக்கும். அப்புறம் கரண்ட் விலை ரொம்ப அதிகமா இருக்கிற பீக் ஹவர்ல கிரிட்ல இருந்து கரண்ட் எடுக்காம இந்த ஸ்டோர் பண்ண கரண்ட்டை யூஸ் பண்ணும். இது மட்டும் இல்ல, உங்க சோலார் பேனல்ல இருந்து வர்ற எக்ஸ்ட்ரா கரண்ட்டை திரும்ப கிரிட்டுக்கே வித்து உங்களுக்கு ஒரு வருமானத்தையும் சம்பாதிச்சு தரும். சோ உங்க கரண்ட் பில் குறையுது, புதுசா வருமானமும் வருது.
சரி, இப்ப நாம இந்த அலசலோட முடிவுக்கு வரோம். இவ்ளோ நேரம் நாம பார்த்த டேட்டா, நம்பர்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு இறுதி தீர்ப்புக்கு வர வேண்டிய நேரம் இது. உங்க பிசினஸோட ஃபினான்ஷியல் ஃபியூச்சருக்கு இது ஒரு புத்திசாலித்தனமான முடிவுதானா? இந்த ஒரு வாக்கியம் எல்லாத்தையும் அழகா சொல்லிருது. இது ஒரு மூலதன முதலீடு. இது இன்ஸ்டால் பண்ண முதல் நாள்ல இருந்தே உங்களுக்கு உண்மையான மதிப்பு கொடுக்குது. ஒவ்வொரு மாசமும் அந்த மதிப்பு கூடிட்டே போகுது. ஆமா, இது ஒரு செலவே கிடையாது. உங்க பிசினஸ் மேல நீங்க பண்ற ஒரு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட். இதோட பலனை நீங்க முதல் நாள்ல இருந்தே பார்க்க ஆரம்பிப்பீங்க. மாசம் போக போக இதிலிருந்து வர லாபம் வளர்ந்துட்டே இருக்கும். கடைசியா நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி இதுதான். உங்க பேக்கப் பவர் சிஸ்டம் உங்களுக்காக வேலை செய்தா, இல்ல நீங்க அதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? யோசிச்சு சொல்லுங்க. டீசல் போடுறது, சர்வீஸ் பண்றது, ரிப்பேர் பாக்குறதுன்னு நீங்க அதுக்கு பின்னால ஓடிட்டே இருக்கீங்களா? இல்ல உங்களுக்காக 24 மணி நேரமும் உழைச்சு பணத்தை சேமிச்சு ஏன் சம்பாதிச்சும் கொடுக்கற ஒரு ஸ்மார்ட்டான சிஸ்டம் வேணுமா? முடிவு உங்க கையில. யோசிங்க.